ஹாய் தோழிகளே, 200 உளுந்து போட்டு நைஸாக ஆட்டி வச்சுங்க. மிளகு சீரகம் அரை அரை ஸ்பூன் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி போட்டாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. அருமையான உளுந்த வடை போட போகிறோமுங்க. பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் செவந்த உடனே திருப்பி விடணுங்க. நல்லா குண்டு குண்டா நல்லா ப்ளப்பியாக வேகுதுங்க. நல்லா குண்டு குண்டா ப்ளப்பியாக வேகுதுங்க. இந்த பக்குவத்தில் எடுத்துருவோங்க.
மங்கை ஒரு காதல் கதை சொன்னால் என்ன, மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன, அத்தை மகளோ மாமன் மகளோ சந்தம் எதுவோ சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட அம்மாடி நீதான் இல்லாத நாளும் வெண்மேகம் வந்து நீந்தாத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும்.
பாருங்க, வடையோட பாட்டும் சேர்ந்து வந்திருக்கு. நான் போடுறேன்டா. வடை எடுத்துக்கிட்டு இருக்கலே மயம் வந்தாச்சு, பாட்டும் கொடுத்தாச்சு. சர்ப்ரைஸாக வந்து வடை எடுக்க வரையில் பாட்டு கொடுத்துட்டான். நல்லா பாடுவாங்க. ரெண்டு வடைக்கு இருந்துச்சு, அதையும் போட்டு எடுத்தாச்சு. 200 உளுந்துக்கு நல்லா குண்டு குண்டாக பெப்பியாக ஒரு 13 14 வடை வந்துச்சுங்க. சின்னமாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில். வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. பிள்ளைய வந்தாவே புது சந்தோஷங்க. வடை செஞ்சிட்டு இருக்கையிலே பாதியில் வந்தான், பாட்டும் கொடுத்துட்டான். ரொம்ப சந்தோஷங்க. அவன் பாடினாவே எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.